நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு பத்தொன்பதாம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் யோபு ஐயா கொடுக்கும் பதில் உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பில்தாத் சொல்லுகிறார், துன்மார்க்கனுக்கு என்னென்னலாம் நடக்கும், நீர் இப்படி நினைப்பதென்ன, உமக்கு நடந்த காரியமெல்லாம் ஒரு துன்மார்க்கனுக்கு தான் நடக்கும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் நீர்தான் நீர் செய்த பாவமே உமக்கு இப்படி வந்திருக்கிறது என்ற பொருளில் கடினமாக யோபு ஐயாவினிடத்தில் பில்தாத் பேசுகிறார். அதற்கு பதிலாக யோபு ஐயா சொல்லுகிறார், வார்த்தைகளால் என்னை நீங்கள் நொறுக்குகிறீர்கள், வார்த்தையினால் என்னை நொறுக்குகிறீர்கள், என்னிடத்தில் கடின முகம் காண்பிக்கிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? நான் மிகுந்த உபத்திரவத்தில் பாடுகளில் இருக்கிறேன். என் நண்பர்களான நீங்கள் எனக்கு ஆறுதல் சொல்லாமலும் என்னை தேற்ற நினைக்காமல் எனக்கு இப்படி வந்தது, இதனால் வந்தது, அதனால் வந்தது, நீ செய்த பாவம், நீ குற்றம் செய்தாய் என்று குற்றப்படுத்துகிறீர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? இப்படி நீங்கள் செய்யலாமா? நானாய் இருந்தால், இந்த நிலையில் இருந்தால் நான் இப்படி செய்வேனா என்ற பொருளில் அவர் சொல்லுகிறார். பத்து தரம் நீங்கள் என்னை நிந்தித்தீர்கள் என்று சொல்லுகிறார். நான் தவறு செய்தது உண்மையாய் இருந்தால், ஒருவேளை நான் துன்மார்க்கமாய் வாழ்ந்திருந்தால் அந்த துன்மார்க்கம் என்னோடு தான் இருக்கும், என்னுடைய பாவங்கள் என்னை தான் சூழ்ந்திருக்கும். நான் அப்படி நடக்கவில்லை. ஒருவேளை நீங்கள் சொல்வது போல நான் தவறு செய்திருந்தால் அந்த பாவம் என்னோடு தான் இருக்கும். என்னை நீங்கள் காயப்படுத்தி எங்களை என்னை நீங்கள் நிந்திப்பதற்கு நீங்கள் ஏன் அப்படி செய்ய வேண்டும்? என் பாவங்கள் நிமித்தமும் உங்களுக்கு என்ன கெடுதல் நடந்தது? ஏன் நீங்கள் அப்படி செய்கிறீர்கள் என்று கேட்கிறார். நீங்கள் எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டி, அதாவது உங்களை நீங்கள் உயர்த்தி கொண்டு இப்படிப்பட்ட நிலை வந்தது என்று என்னை குறித்து நீங்கள் பேசுவீர்களானால் உங்களுக்கு ஒன்று நான் சொல்ல வேண்டும் என்று இருக்கிறேன். என்னவென்றால், தேவனே என்னை கவிழ்த்து தம்முடைய வலையை என் மேல் போட்டிருக்கிறார். நான் கொடுமை கொடுமை என்று கத்துகிறேன். எனக்கு ஆறுதல் சொல்வார் இல்லை, என்னை தேற்றுவார் இல்லை, எனக்கு யாரும் இல்லை, என்னை என் கஷ்டத்திலிருந்து எனக்கு ஆறுதல் சொல்ல ஆள் இல்லை என்ற பொருள். ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லை, வார்த்தைகளால் இன்னும் நிந்திக்கதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலை அன்று மட்டுமல்ல, இன்றும் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நடக்கிறது என்பதே உண்மை. கொடுமை கொடுமை என்று நான் கூக்குரல் இடுகிறேன், என் வார்த்தைகளை கேட்பார் இல்லை, எனக்கு நியாய விசாரணையே இல்லை, எனக்கு கஷ்டம் வந்து விட்டதே, எனக்கு ஆறுதல் சொல்லவும் ஆள் இல்லையே என்று வேதனையோடு புலம்புகிறார்.
நான் நடந்து போக கூடாதபடிக்கு என் வழிகளை எல்லாம் அவர் வேலி அடைத்து அவைகளை இருட்டாக்கி விட்டார். என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. நான் முடக்கி போடப்பட்டிருக்கிறேன். என்னால் செயலிழந்து நான் கிடக்கிறேன். என்னை கர்த்தர் அடைத்து போட்டார் என்று சொல்லுகிறார். என்னில் இருந்த என் மகிமையை அவர் எடுத்து போட்டு என் கிரீடத்தை எடுத்து போட்டார். ஒரு செடியை பிடுங்கி போடுவது போல என்னுடைய மகிமையை அவர் எடுத்து போட்டார். அப்படி என்றால் எனக்கு இருந்த நல்ல பெயர், எனக்கு இருந்த நல்ல ஒரு சமுதாயத்தில் இருந்த அந்தஸ்து எல்லாவற்றையும் ஒரு செடியை பிடுங்கி எறிவது போல என்னை விட்டு கர்த்தர் அகற்றி போட்டார் என்று சொல்லுகிறார். அவர் என்னை நான்கு புறத்திலும் அழித்து போட்டார். நான்கு புறத்திலும் எல்லா விதங்களிலும் என்னை துன்பப்படுத்தினார். அவர் நான்கு விதத்திலும் என்னை அடைத்து போட்டார். அவருடைய கோபத்தை என் மேல் எரிய பண்ணினார். அவருடைய கோபம் என் மேல் எரிகிறது. என்னை அவர் தம்முடைய பகைஞராக எண்ணுகிறார். என்னை எதிரியாக நினைக்கிறார் கர்த்தர். அப்படி எண்ணி அவருடைய தண்டு படைகள் என்னை சூழ்ந்து கொண்டது. அவர் அனுப்பின கொடுமைக்காரர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்கள். தீமை என்னை சூழ்ந்து கொண்டது. கர்த்தரே இதை செய்கிறார், அவர் அல்லாமல் வேறு யார் செய்கிறார் என்று சொல்லுகிறார் யோபையா. என் சகோதரரை என்னை விட்டு அகற்றி போக பண்ணினார். என் சகோதரர்கள் என்னை விட்டு போய்விட்டார்கள். என்னுடைய நண்பர்கள் என்னை மறந்து விட்டார்கள். எனக்கு அறிமுகமானவர்கள் என்னை நினைக்காமல் போனார்கள், மறந்து போனார்கள். அவர்கள் என்னை விட்டு விலகி போனார்கள். என்னுடைய வேலைக்காரர்கள் என்னை நிந்திக்கிறார்கள். என் வீட்டில் இருக்கிற ஜனங்களும் என்னை வேதனைப்படுத்துகிறார்கள், அவமதிக்கிறார்கள், மரியாதை இல்லை. என் வீட்டு ஜனங்களும் என் வேலைக்காரிகளும் என்னை அந்நியராய் நினைக்கிறார்கள். எனக்கு இருந்த அந்த மேன்மை எல்லாம் போனது. நான் பரதேசியை போல ஆனேன், பரதேசியாய் மாறினேன். என் வேலைக்காரன் நான் கூப்பிட்டால் என்னவென்று கேட்க மாட்டேன் என்கிறான். நான் அவனிடத்தில் கெஞ்ச வேண்டியதாய் இருக்கிறது. என் வேலைக்காரனிடம் கூட நான் கெஞ்சி எனக்கு ஒரு உதவி கேட்க வேண்டியிருக்கிறது. என் சுவாசம் என்னை என் சுவாசம் என் மனைவிக்கு அந்நியமாய் இருக்கிறது. என் மனைவியும் என்னை வெறுக்கிறாள் என்று சொல்லுகிறார். மனைவி கூட ஆதரவாக இல்லை யோபுயாவுக்கு. என் கர்ப்பத்தின் பிள்ளைகளுக்காக பரிதபிக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவருடைய பிள்ளைகள் இறந்து போனார்கள், அவர்கள் போய்விட்டார்களே என்று அவர் வேதனைப்படுகிறார். என் அவர்கள் இறந்து போனார்கள், என் கர்ப்பத்தின் பிள்ளைகள் என்று சொல்லும் பொழுது அவருடைய பிள்ளைகள் இறந்து போனார்கள். யோபையாவின் பிள்ளைகள் இறந்து போனார்கள். ஆனால் அவர்களுக்கு அவர்களுக்கு பிள்ளைகள் இருந்திருக்கலாம், பேர பிள்ளைகள் இருந்திருக்கலாம். அவர்களுக்காக அவர்கள் வந்து தாய் தக தாய் இல்லாமலும் தகப்பன் இல்லாமலும் தன்னுடைய பேர பிள்ளைகள் நிற்பதை பார்த்து அவர் பரிதபிக்கிறார். கர்ப்பத்தின் பிள்ளைகள் என்று சொல்லும் போது இந்த பொருளிலும் கொள்ளலாம்.
சிறு பிள்ளைகளும் என்னை அசட்டை பண்ணுகிறார்கள். சிறு பிள்ளைகள் கூட என்னை மதிப்பதில்லை. என்னுடைய வீட்டில் இருக்கிற சிறு பிள்ளைகள், நண்பர்கள், தன்னோடு இருக்கிற எல்லோரும் நம்மை வெறுக்கிறார்கள். தன்னோடு ஐயாவோடு இருக்கிற யோபு ஐயாவோடு இருந்து ஆறுதலாய் இருக்க வேண்டியவர்கள் எல்லோரும் மதிக்காமலும் வெறுத்து தள்ளுகிறார்கள். கொஞ்சமும் மரியாதை இல்லை, சிறு பிள்ளைகள் கூட மதிப்பதில்லை என்று சொல்லி வேதனைப்படுகிறார். அவருடைய சரீரமும் அதற்கு மேலாக பாடுபடுத்துகிறது. அவருடைய எலும்பில் அவருடைய தோல் ஒட்டி கொள்ளும்படியாக சதையெல்லாம் இல்லாமல் போனது. அவரால் தண்ணீர் குடிக்க முடியவில்லை, சாப்பிட முடியவில்லை, மிகவும் இளைத்து போனார். அவர் சரீரம் மெலிந்து தன்னுடைய அவருடைய நிலை மிகவும் பரிதாபத்திற்குரியதாய் மாறிற்று. என் சிநேகிதரே, என் சிநேகிதரே, எனக்கு இரங்குங்கள் என்று சொல்லுகிறார். யோபு ஐயா தன் நண்பரை குறித்து பேசுகிறார். என் என் சிநேகிதரே, என் நண்பர்களே, எனக்கு இரங்குங்கள், எனக்கு இரங்குங்கள். கர்த்தருடைய கரம் என்னை தொட்டது, எனக்கு இப்படிப்பட்ட நிலை வந்தது. அவர் என் மேல் கோபமாய் இருக்கிறார் என்றால் நீங்களும் அதை அவரை போலவே என் மேல் கோபத்தை செலுத்துவதென்ன? அவர் என்னை கோபப்பட்டு என்னை இப்படி அடித்திருக்கிறார், நான் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்களும் இதே போல அவரை போலவே கோபப்படுவானேன்? எனக்கு இரங்குங்கள், சற்று இரக்கம் காட்டுங்கள், நான் மிகவும் தவித்திருக்கிறேன், தத்தளிக்கிறேன் என்று மிகுந்த வேதனையோடு சொல்லுகிறார். என் மாம்சம் பட்சிக்கப்படுகிறது, அப்படி இருந்தும் நீங்கள் திருப்தி அடையாமல் இருப்பதென்ன? நான் இந்த வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன், அப்பொழுதும் நீங்கள் திருப்தி அடையாமல் என்னை மேலும் மேலும் நிந்திப்பது ஏன் என்று தன் நண்பர்களை நோக்கி அவர் கேட்கிறார். ஆஹ் நான் இப்பொழுது சொல்லப்படும் வார்த்தைகள் எழுதப்பட்டால் நலமாயிருக்கும். அவைகளை கற்களில் எழுதி அவைகளை உளி வெட்டால் வெட்டப்பட்டால் நலமாயிருக்கும். இந்த வார்த்தைகள் எல்லாம் நிரந்தரமாக இருந்தால் நலமாயிருக்கும் என்று யோபு ஐயா அன்று பேசியிருக்கிறார். இந்த பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டு பக்கத்திலேயே இருந்த நம்முடைய அன்பின் ஆவியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இதை அன்று முதல் யோபு ஐயா சொன்ன தீர்க்க தரிசன வார்த்தை இது, இதெல்லாம் எழுதப்பட்டால் நலமாயிருக்கும் என்று சொன்னார். அந்த வார்த்தையையும் சேர்த்தே கர்த்தர் வேதாகமத்தில் எழுதி நிரந்தரமாக ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக அவர் வார்த்தைகளை எழுதி வைத்திருக்கிறார். யோபையாவின் வார்த்தைகள் இன்றும் நமக்கு உயிர்ப்பிக்கிறதாக, நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஜீவனுள்ள வார்த்தைகளாக வேத புஸ்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அவர் அன்று கேட்ட விண்ணப்பம் என்ன? என் வார்த்தைகள் எழுதப்பட்டால் நலமாயிருக்கும் என்று. ஐயா சொன்னது போலவே எழுதப்பட்டு இன்றும் வரைக்கும் அது கல்லில் எழுதி அப்படியே இருந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக கோடிக்கணக்கான மக்களுக்கு கோடிக்கணக்கான முறை பிரதியிடப்பட்டு பிரிண்ட் செய்யப்பட்டு இந்த வேத புத்தகத்தில் அவருடைய வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எவ்வளவு பெரிய காரியம். நான் சொல்ல போவது நடந்தால் அதை எழுதினால் நலமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். அது என்ன வார்த்தை? அதை எதை குறித்து க யோபையா இதை சொல்லுகிறார் என்றால், கடைசி நாட்களில் என் ஆண்டவர் வந்து நிற்பார், இந்த பூமியின் மேல் வந்து நிற்பார். இப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறித்து இந்த வேத பகுதியில் யோபையா தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் இந்த பூமியின் மேல் வந்து நிற்பார் என்றும் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய இரண்டாம் வருகையை யோபையா அறிந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இவைகள் தான் எழுதப்பட வேண்டும் என்று யோபையா விண்ணப்பித்திருக்கிறார். அதே போல பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார் நிரந்தரமாக. இந்த தோல் முதற்கொண்டு என் சரீரத்தில் இருக்கிற இந்த தோலெல்லாம் அழிந்து போன பின்பு, நான் மரணம் அடைந்த பின்பு மீண்டும் என் மாம்சத்தோடு வந்து, இந்த இடத்தில் எவ்வளவு ஆழமான சத்தியங்கள் புதைக்கப்பட்டிருக்கிறது. அவைகள் ஒரு மரம் போல வளர்ந்து விருட்சமாக நமக்கு கிடைக்கிறது இப்பொழுது. அது கர்த்தருடைய இரண்டாம் வருகையை குறித்து சொல்லியிருக்கிறார். உயிர்த்தெழுதலை குறித்தும் இந்த இடத்தில் யோபையா சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் மரணம் அடைந்து மண்ணில் புதைக்கப்பட்டு அவன் சரீரம் முழுவதும் அழிந்து போகிறது. ஆனால் கர்த்தர் உயிரோடு எழுப்பும் அந்த இரண்டாம் வருகையின் நாட்களில் மீண்டும் அந்த மனிதன் அதே மாம்சத்தோடு அழிந்து போன அந்த மாம்சம் மீண்டும் உயிர் பெற்று உயிர்த்தெழப் போகிறது. அந்த உயிர்த்தெழுதலை தான் யோபையா சொல்லுகிறார். என் தோல் முதலாய் அழிக்கப்பட்டு போன பின்பு, அவைகள் எல்லாம் மரித்த பின்பு மீண்டும் என் மாம்சத்தில் நான் வருவேன். ஆவியில் அல்ல, மாம்சத்திலேயே நான் மீண்டும் வருவேன். இந்த இயற்கை மண்டலத்தில், இந்த பூமியில் இருக்கிற இதே சரீரத்தோடு நான் மீண்டும் எழும்பி வருவேன். என் ஆண்டவரை நான் பார்ப்பேன் என்று இந்த இடத்தில் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார் யோபையா. நான் என் கண்களே தேவனை காணும். தேவன் வரப்போகிறார். அவர் மனுஷகுமாரனாய் வரப்போகிறார். இரண்டாம் இரண்டாம் வருகையில் அவர் வரப்போகிறார். என்னுடைய இந்த கண்களே அவரை காணும். என் உள்ளிந்திரியங்கள் இதையெல்லாம் நினைத்து பார்க்கும்போது சோர்ந்து போகிறது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவருடைய காலம் மிக அதிகமான காலம் இருந்தது. ஆண்டவருடைய வருகை இன்னும் வரவில்லை, வரப்போகிறது. இது மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்டது. அப்பொழுதே யோபையாவுக்கு தெரிந்திருக்கிறது, நாம் இன்னும் மூவாயிரம் வருடங்களுக்கு மேலாக காத்திருக்க வேண்டும் என்று. அதைதான் அவர் சோர்ந்து போகிறேன் என்று சொல்லுகிறார். அது காலத்தை குறித்தும் அவருடைய வேதனையை குறித்தும், அப்பொழுது அவர் அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த வேதனையை குறித்தும் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்பொழுது நீங்கள் என்னை நிந்திக்கிறீர்கள், குற்றப்படுத்துகிறீர்கள். ஆனால் இதற்கான காரணத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால், யோபு ஐயா சொல்லுகிறார் நண்பர்களிடத்தில், நீங்கள் இப்பொழுது எல்லாம் என்னை குற்றப்படுத்தி பேசுகிறீர்கள், நிந்திக்கிறீர்கள். ஆனால் நான் படும் வேதனைக்கான காரணத்தை நீங்கள் அறிந்தால் ஏன் இப்படி பேசினோம் என்று வேதனைப்படுவீர்கள் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கவனிக்கும் பொழுது யோபு ஐயாவுக்கு தெளிவாக தெரிந்திருக்கிறது, நாம் ஒரு குற்றமும் செய்யவில்லை, இது சோதனையை தான் நமக்கு வந்திருக்கிறது, கர்த்தர் ஏதோ காரியங்களை செய்கிறார் என்று யோபு ஐயா தெளிவாய் அறிந்து வைத்திருக்கிறார். அதனால்தான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். கடைசி காலத்தில் கர்த்தர் வரப்போகிறார் என்ற செய்தி முதற்கொண்டு அவருக்கு தீர்க்க தரிசனமாக வெளிப்பட்டிருக்கிறது. தீர்க்க தரிசன ஆவி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடைசி காலத்தில் கர்த்தருடைய வருகையை சொல்லுகிறார் என்றால், பூமியின் கடையாந்திரத்தில் என் தேவன் வந்து நிற்பார், என் கண்களால் நான் அவரை பார்ப்பேன் என்று சொல்லுகிறார் என்றால் அவர் தீர்க்கதரிசி தான். அப்படி என்றால் இந்த தீர்க்க தரிசன அபிஷேகம் அவருடைய பிள்ளைகள் மரிப்பதற்கு முன்பாகவே அவருக்கு இருந்திருக்கிறது. சிறு பிள்ளை முதலே தீர்க்கதரிசிகள் தெரிந்து கொள்ளப்படுகிறார்கள் என்பது சத்தியமான உண்மை. அதனால் அவருக்கு ஏற்கனவே இந்த காரியங்கள் வருகிற துன்பங்கள் தெரிந்துதான் அவர் பயந்து பயந்து பலி செலுத்திக் கொண்டு இருந்திருக்கிறார். இதுதான் நடந்திருக்கிறது. யோபு ஐயா ஒரு நல்ல தீர்க்கதரிசியும் கூட என்பது இந்த காரியத்திலிருந்து விளங்குகிறது. நியாய தீர்ப்புக்கு பயப்படுங்கள் என்று எச்சரிக்கிறார் தன் நண்பர்களை. யோபு வாய் இருக்கிறது என்று எதை வேண்டுமானாலும் பேசி விடுகிறீர்கள், ஆனால் நாளைக்கு இந்த வார்த்தைகளை குறித்து நியாய தீர்ப்பு உண்டாகும். அதனால் அதற்கு பயந்து நடங்கள். கர்த்தர் உங்களை தண்டிக்காதபடிக்கு பயந்து நடங்கள், அவசரப்பட்டு பேசாதிருங்கள். என்னிடத்தில் குற்றமில்லை, நீங்கள் நிந்தித்து வேதனைப்படுத்தக் கூடாது. கர்த்தர் என்னை அடித்தார், அந்த அடியை நான் சுமக்க நான் தயாராயிருக்கிறேன், ஆனால் என்னிடத்தில் குற்றம் இல்லை என்று அவர் தெளிவாக சொல்லுகிறார். மிக தெளிவாக எல்லா காரியத்தையும் தெரிந்துதான் யோபையா பேசிக் கொண்டிருக்கிறார். அறியாமையினால் எதுவும் பேசவில்லை. அவர் மிக தெளிவாய் இருக்கிறார் என்பதற்கு ஒரு அடையாளமே அவர் ஒரு வார்த்தையும் கர்த்தரை குற்றப்படுத்தவில்லை என்பதிலிருந்தே தெரிகிறது. அவர் மிக ஞானமாக தெளிவாக இருக்கிறார். தீர்க்க தரிசன அபிஷேகத்தோடு நடக்கும் காரியங்கள், நடக்க போகிற காரியங்களை அறிந்து வைத்துதான் பேசி இருக்கிறார். யோபு ஐயா ஒரு நல்ல தீர்க்கதரிசியும் கூட. அவரை போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் மிக தெளிவாக நடந்து கொள்ள வேண்டும். இன்ப நேரமோ துன்ப நேரமோ எப்பொழுதும் நிதானமாய் இருக்க பழக வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த யோபு புஸ்தகம் நமக்கு இந்த பாடத்தை நமக்கு கற்றுத்தருகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.